இப்ப வந்து இந்த ஒசூர் மாவட்டத்துல தண்ணீர் பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனை. தண்ணீர் பிரச்சனை, தண்ணீர் இல்லை அப்படின்ற பிரச்சனை இல்லை, நல்ல தண்ணி இல்லைன்றது தான் பிரச்சனை. அதாவது பாத்தீங்கன்னா தென்பெண்ணையாறு வந்து கர்நாடகத்துல உற்பத்தி ஆகுது. ஆனா அது நம்ம கெலவரப்பள்ளி அந்த அணை மூலமா தமிழ்நாட்டுக்குள்ள வருது. வரும்பொழுதே ரசாயன கழிவுகளை கொண்டு வருவதால் நிறைய நுரை. ஆனா இந்த நுரையெல்லாம் பாத்தீங்கன்னா ரசாயன கழிவுகளால் வரக்கூடிய நுரை தான். ஆனா என்ன சொல்லிட்டாங்க பசுமை அந்த தீர்ப்பாயத்துல எல்லாம் என்ன சொல்றாங்க, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துல சொல்றாங்க, இது வந்து அன்றாட மக்கள் உபயோகிக்கும் சோப்பு தூள், அப்புறம் வந்து சலவைத்தூள்னால ஏற்படுற நுரை அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் சொல்றாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. அதெல்லாம் அப்படிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடிச்சு போற தண்ணியில வரும்போதே அது நுரையோட தான் வருது, இந்த ரசாயன கழிவு நுரையோட தான் அது வருது. அதனால யார் அதை செய்கிறார்கள் என்று நம்ம மூலம் அந்த காரணத்தை கண்டுபிடித்து அவர்கள் கிட்டதான் நம்ம வந்து நஷ்ட ஈடு கேட்கணும், அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். அதான் பசுமை தாயத்தோட ஒரு இது. அதாவது polluters should pay the price. அவங்க தான் பிரின்சிபல், அவங்க தான் கொடுக்கணும். அந்த விஷயத்தை நாம தெளிவாக இருக்கிறோம். அதற்காக நிறைய போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒசூர் நகரத்துல வந்து நிறைய தனியார் தொழிற்சாலைகள் இருக்கின்றன. அவங்களும் பாத்தீங்கன்னா ரசாயன கழிவுகளோ அந்த கழிவுகளை வந்து சுத்திகரிக்காம நிலத்தடி நீர்ல கலந்துடுறாங்க. ஆழ்துளை கிணறு போட்டு கலக்குறாங்கன்றதெல்லாம் ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி. கிணறு வெளியில விட்டா தெரிஞ்சிரும்னு கிணறு போட்டு உள்ள அனுப்புறாங்க. எவ்வளவு முப்பது அடி ஆழத்து கூட கிணறு போட்டு உள்ள போடுறாங்க அப்படின்றது, தண்ணியை வந்து கெட்ட தண்ணியா நிலத்தடி நீரோட கலக்குறாங்கன்றது ஒரு அதிர்ச்சியான செய்தி. திறந்த வெளியிலும் கலந்து விடுறாங்க. அப்போ தண்ணி, அப்போ ஒசூரை சுற்றியுள்ள மக்கள், நம்ம எல்லாம் ஒசூர் தானே, இங்க எல்லாருமே ஒசூர்ல தான் வாழறோம், அப்படியே கிருஷ்ணகிரியில வாழறோம். அப்ப என்ன தண்ணியை நம்ம குடிக்கிறோம்? நல்ல தண்ணியை குடிக்கிறதுக்கு நமக்கு வந்து எல்லா உரிமையும் இருக்கிறது.